இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு கனவு கன்னியாக இருக்கிறவங்க தான் சாய் பல்லவி அவர்கள். ஸோ அவங்கள யாருக்கு தான் பிடிக்காது? இளைஞர்களுக்கு மட்டும் இல்லை, இளைஞிகளுக்கும் வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அவங்க வந்துட்டு சமீபத்தில் இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க, ஒருவேளை சாய் பல்லவியோடைய பயோபிக் வந்துச்சுன்னா அதுக்கு டைட்டில் என்னவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டதற்கு அதற்கு சாய் பல்லவி சொல்லியிருக்காங்க, என்னுடைய பயோகிராஃபி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு பேர் வைக்க சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு 50 ஷேட்ஸ் ஆஃப் பல்லவி அப்படின்றத மாதிரி தான் வைப்பேன். ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தவங்க கூடவும் நம்ம எல்லாரும் வேறு வேறு மாதிரி தான் இருப்போம்ல. நானும் அதே மாதிரி தான். ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது ஒரு மாதிரி இருப்பேன், அதுவே இண்டஸ்ட்ரியில் செட்டில் இருக்கக்குள்ளே வேறு மாதிரி இருப்பேன், அப்பா அம்மா கூட இருக்கக்குள்ளே வேறு மாதிரி இருப்பேன். அதனால் 50 ஷேட்ஸ் ஆஃப் பல்லவி அப்படின்ற மாதிரி பேர் தான் சரியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.